பாசிப்பருப்பு போட்டு முறுக்கு சுடலாம். அதுக்கு இதில் நாலு கப் அரிசி ஊற வைக்கிறேன். ரெண்டு மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மாவு அரைச்சிட்டு அப்புறம் முறுக்கு சுட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு முக்கால் கப்பு பாசிப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறதுனால முக்கால் கப் போட்டால் சரியாக இருக்குது. ஊற வச்சிடலாம். பாசிப்பயிறு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சுருக்குறோம். அரிசி நம்ம மாவு போடாமல் அரிசி ஊற வச்சு ஆட்டிக்கிட்டு அது இலக்கமாகுது. அதனால் கொஞ்சம் கெட்டியாக வேக வச்சு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் உப்பு போட்டு ஆட்டி எடுத்துடலாம். பாசிப்பயிறு நல்லா வெந்துடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இந்த ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாசிப்பயிறு வேக வச்சு நல்லா அடிச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கெட்டியாக அடித்து வச்சுருக்குது. நீ அரிசி மாவு இது கூட போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலை ஒரு ஒன்றரை கப் போட்டுக்கலாம். இப்போ எள்ளு கொஞ்சமாக போட்டுக்கலாம், வறுத்த எள்ளு. ஓமம் போட்டுக்கலாம். கடலை மாவு சலிச்சது போட்டு கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ வெண்ணெய் போட்டு பிணைஞ்சிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி முறுக்கு சுற்றிடலாம். இப்போ பாதி மாவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பிணைஞ்சிருக்கிறேன் காரத்துக்காக. பாசி பாசிப்பருப்பும் அரிசி சேர்த்து செஞ்ச முறுக்கு. பாசிப்பருப்பு முறுக்கு செஞ்சுருக்கிறோம். இது காரம் போடாமல் செஞ்சுருக்கிறோம். இது மிளகாத்தூள் போட்டு காரத்துக்காக செஞ்சுருக்கிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.